வணக்கம் மக்களே, எங்களுடைய சேனல் நீங்கள் தேர்ந்தெடுத்ததற்கு மிக்க மகிழ்ச்சி. சப்ஸ்கிரைபர்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஜூலை 8 அன்னைக்கு வந்த ஹரிக்கேன்னால எங்களுக்கு டேமேஜஸ் ஆயிருக்குது. பார்த்தீங்கன்னா மரக்கிளைகள்லாம் நல்லா உடைஞ்சு விழுந்திருக்கும். பின்னாடி தண்ணி தேங்கி நிற்குது. செடிகள்லாம் கீழே எல்லாம் விழுந்துருச்சு. நிறைய பானைகள்லாம், அதாவது பாட்லாம் உடைஞ்சிருக்குது. அந்த மாதிரியா இருந்தது. தண்ணி ரொம்ப தேங்கி இருந்ததுனால எங்களுக்கு தண்ணி வடிகிறதுக்குமே லேட் ஆயிடுச்சு. அதே மாதிரி வேலியெல்லாம் எங்களுக்கு கீழே விழுந்திருக்குது. ஃபென்ஸ்லாம் கீழே விழுந்ததுனால அதுவுமே எங்களுக்கு ஒரு ப்ராப்ளமாக இருந்தது. கரண்ட்டும் இல்லை. இங்கே பாருங்கள், எங்கள் தோட்டத்தில் எவ்வளோ தூரத்துக்கு தண்ணீர் இருக்குது. செடியெல்லாம் கீழே படுத்துருச்சு. நல்லா தண்ணியும் இருக்குது. வேலியெல்லாம் பாருங்கள். இதெல்லாம் இப்போ நம்ம சரி பண்ணணும். இதுக்கும் இன்னும் டைம் ஆகும். ஏன்னா நிறைய பேருக்கும் இதே மாதிரி டேமேஜஸ் இருக்குது. அதனால ஒவ்வொரு அப்பாயின்மெண்ட்டும் வாங்கிட்டு அதை செய்கிறதுக்கு இன்னும் மாதக்கணக்கு ஆகிடும் எங்களுக்கு. ஸோ எங்களுக்கு என்னமோ இந்த தடவை வந்து மழை அதிகமாக இல்லை, காற்று தான் ரொம்ப அதிகமாக இருந்தது. இந்த காற்று அதிகமாக வந்ததுனால தான் இந்த அளவுக்கு டேமேஜஸ் ஜாஸ்தியாக இருக்குது. நாங்கள் எல்லாருமே பாதுகாப்பாக இருந்தோம். என்ன கரண்ட் இல்லாமல், அப்புறம் தண்ணியெல்லாம் வசதி எங்களுக்கு இருந்தது. இன்டர்நெட் இல்லை, சிக்னல் ஃபோனில் இல்லாமல் இருந்துச்சு. இதெல்லாம் சரியாகிறதுக்கு நாளாயிடுச்சு எங்களுக்கு. ஸோ இப்போ எல்லாரும் பாதுகாப்பாக இருக்கோம். உங்களுடைய அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிக்க நன்றி. உங்களுடைய ஆதரவு எப்போவுமே நம்மளுடைய சேனலுக்கு இருக்குன்ற நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கிறோம். வாழ்க வளமுடன்.